அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்காலம் உணர்ந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு விஷயம், எந்த ஒரு தெய்வமாக இருக்கட்டும், வராகி அம்மனாக இருக்கட்டும், கருப்பசுவாமியாக இருக்கட்டும், காளியாக இருக்கட்டும், பேச்சி அம்மனாக இருக்கட்டும், எந்த ஒரு தெய்வத்தை வேணாலும் இருக்கட்டும், அந்த ஒரு எந்த தெய்வத்துடைய மூல மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் போதும் சரி, அந்த தெய்வத்தை நம்ம வசியம் பண்ணும் போதும் சரி, நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா, முதல் விஷயம் முக்காலம் உணரக்கூடிய விஷயம் கிடைக்கும். அந்த தெய்வத்தின் அருள்னால முக்காலத்தையுமே உணர்ந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த ஞான சக்திங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஃபஸ்ட்டு அந்த முக்காலம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்புறம் வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை பற்றி பார்ப்போம். சரிங்களா? ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போன விஷயங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இறந்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலத்துக்கு என்ன காலம்னு சொல்லுவோம் அப்படின்னா, நிகழ்காலம் அப்படிங்கிறத சொல்லுவோம். சரிங்களா? இனிமே நடக்க போகிற காலத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எதிர்காலம் அப்படிங்கிற சொல்லுவோம். இதுதான் மூன்று காலம். சரிங்களா? இந்த மூன்று விஷயங்களையுமே ஒன்றா சேர்த்து சொல்றதுக்கு முக்காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதுதான் முக்காலம் உணர்ந்து இந்த, அதாவது இந்த மூன்று காலங்களையுமே உணர்ந்து சொல்லக்கூடிய ஞான சக்தியை வந்து நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் நம்மளுக்கு அருளும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். சரிங்களா? அதாவது இந்த மூல மந்திரத்தை, இந்த வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை நம்ம ஜபிப்பது மூலியமாக இந்த வராகி அம்மனுடைய அருள்னால முக்காலத்தையுமே உணர்ந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஞான சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு தான் இந்த முக்காலம் உணர்ந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய மூல மந்திரம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அது வராகி அம்மன் மட்டும் கிடையாது, எந்த தெய்வத்துடைய மூல மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணினாலும் அந்த தெய்வத்தினுடைய அருள்னால மூன்று காலங்களையுமே உணர்ந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய அந்த ஞான சக்தி இந்த தெய்வம் அருளும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு தெய்வத்துடைய மந்திரத்தை சொன்னாலும் சரி, தெய்வ வழிபாட்டில் இருக்கும்போது நம்ம என்ன கிடைக்குது அப்படின்னா, இந்த முக்காலம் ஞான சக்தியை வந்து அந்த தெய்வம் கொடுக்குது. சரிங்களா? தெய்வ வசிய பூஜைகளை செய்யும் போது நமக்கு முக்காலம் உணரக்கூடிய ஞான சக்தி கிடைச்சிச்சு அப்படின்னா, சகல விதம் ஒரு மனிதருக்கு நடக்கக்கூடிய அந்த மூன்று காலங்களையுமே உணர்ந்து அந்த நபருக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியும், அருள்வாக்கு சொல்ல முடியும். சரிங்களா? அருள்வாக்கு நம்மளால சொல்ல முடியும். ஆனால் எல்லா நபர்களுக்குமே ஒரு தெய்வத்துடைய அருள்னால நம்மளுக்கு கிடைச்ச அந்த ஞான முக்காலத்தை உணரக்கூடிய அந்த ஞான சக்தி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, எல்லா விஷயத்துக்குமே அந்த வர்ற நம்மளுக்கு அருள்வாக்கு கேட்க வர்ற நபருக்கு நம்ம என்ன சொல்லிடக்கூடாது, அருள்வாக்கு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு ஒரு நபர் வர்றாங்க அப்படின்னா, அந்த நபருடைய 3 காலங்களுமே நம்மளுக்கு உணர முடியும். சரிங்களா? எடுத்துக்காட்டு, ஒரு நபர் வந்து உட்கார்றாங்க அப்படின்னா அவருக்கு இன்று இரவு 8 மணிக்கு ஒரு விபத்துனால மரணம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களால் உணர முடியும். சரிங்களா? வச்சுக்குங்க. சரிங்களா? உணர முடியும். அப்போனா நீங்கள் என்ன சொல்லிடக்கூடாது, அந்த நபரை அந்த மரணத்தில் இருந்து மீட்டு எடுப்பதற்காக நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போனா உங்களுக்கு இந்த மாதிரி மரணம் நடக்க போகுது, நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் முக்காலம் உணர்ந்து நம்ம அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறோம். அப்போனா விதி அவன் முற்பிறவியில் செய்யக்கூடிய வினையினால இப்பிறவியில் அவனுக்கு அந்த கர்ம வினைப்படி இந்த நேரத்தில் இந்த காலத்தில் இவனுக்கு வந்து விபத்து நடக்கணுங்கிறது விதி. சரிங்களா? அந்த விதியை உங்கள் ஞான சக்தி மூலியமாக அறிஞ்சு அவனுக்கு அந்த விதி நடக்க முடியாமல் தடுத்துட்டீங்க அப்படின்னா அவனுடைய அந்த விதியை தடுத்த குற்றம் யாருக்கு வந்து சேரும் அப்படின்னா உங்களுக்கும் வந்து சேரும். அந்த வினையை இவன் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க முடியாது, அடுத்த ஜென்மத்தில் அவன் அனுபவிப்பான். சரிங்களா? உங்களுக்கு தான் அந்த வினை வந்து சேரும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் தானே தடுத்திருக்கீங்க அப்படிங்கிற போது அதை முக்கால்வாசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த குறி சொல்கிறவங்களா இருக்கட்டும், மாந்திரிக விஷயங்கள் செய்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு தெய்வத்தை விஷயம் எடுத்தவங்களா இருக்கட்டும், என்ன செய்வாங்கன்னா ரொம்பலாம் வாழ்ந்துட மாட்டாங்க. எப்படின்னு வச்சுக்கோங்க, ரொம்பலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருப்பாங்க. ரொம்ப அவ்வளோவாலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் ரொம்ப இதாக இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா காரணம் இதுதான். ஏன்னா வர்ற மக்களுக்கு நம்ம அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னா, முக்காலம் உணர்ந்து அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னா அவனுடைய கர்ம வினைகள்லாம் எங்கே வந்து சேரும் அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து சேரும். ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளுக்கு அந்த தெய்வத்தினுடைய அருள்னால 3 ஞான சக்தி கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு சூழ்நிலையில வருமானத்துக்காகவோ இல்லை வயிற்று பிழப்புக்காகவோ நம்ம என்ன செய்கிறோம், அந்த தெய்வத்துடைய ஞான சக்தியை வச்சு நம்ம மக்களிடம் நம்ம சொல்கிறதுக்கு தான் இந்த விஷயங்களை பண்ணுறோம். சரிங்களா? இந்த ஞானிகள்லாம் இருக்காங்க பாருங்களேன், அவங்கெல்லாம் வந்து யாரும் விதியுமே தடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனாலதான் அவங்க வந்து எப்படின்னா பிறவி கடனை முடிப்பதற்காக அவங்க வந்து யாருக்கு என்ன நடந்தால் என்ன, நம்மளுடைய பிறவி கடனை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தெய்வத்துடைய அந்த ஞான சக்தியை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. சரிங்களா? நம்ம தான் என்ன செய்கிறோம், ஒரு சூழ்நிலை காரணமாக நம்ம வந்து தெய்வத்தின் அருளால் கிடைத்த அந்த ஞான சக்தியை நம்ம வந்து அருள்வாக்கு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்னா பெறுறோம். சரிங்களா? இதுதான் ஒரு விஷயம். சரிங்களா? ஆனால் இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க முதல் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்குங்க. எல்லா விஷயத்துக்குமே எல்லா இதுவுமே பலன் செஞ்சிடக்கூடாது. எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத உணரணும். சரிங்களா? அவன் நிறைய பாவம் செஞ்சிருக்கான் அப்படின்னா அந்த பாவம் செஞ்சவனை போய் நீங்கள் காப்பாற்றலாமா? காப்பாற்றக்கூடாது. சரிங்களா? புண்ணியம் செய்திருக்க ஆன்மாவா நீங்கள் காப்பாத்துனீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? அதனால குறிவாக்க வர்ற தெய்வத்தின் அருள்னால 3 காலங்களும் உணரக்கூடிய சக்தி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நபர் உங்க முன்னாடி வந்து உக்காந்தனா அவன் எப்படிப்பட்ட ஆள் முதற்கொண்டு உங்களால் உணர முடியும்.
சரிங்களா? உணர்ந்து அருள்வாக்கு சொல்லணும். சரிங்களா? அதை தான் நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தணும். இந்த அருள்வாக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள்லாம் நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தணும்னா காலத்துக்கு நமக்கு நிலைச்சு நிற்கும். சரிங்களா? இப்போ வீடியோ பதிவில் முக்காலம் உணரக்கூடிய வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நான் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு மந்திரம் கொடுத்துருப்பேன், டைப்பில் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்பேன் ஒரு மந்திரம். அதுதான் வராகி அம்மனுடைய மூல மந்திரம். சரிங்களா? அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ பகவதி ரீ கிரீம் ஐ க்ளௌ மகாவராகமுகி தாயே நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா ஜபம் பண்ணணும். ஒரு நாளைக்கு 1008 வீதம். சரிங்களா? 21 நாளைக்கு இந்த வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணணும். சரிங்களா? இந்த வராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை சொல்றவங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையுமே கிடைச்சு அவன் இந்த கலியுகத்துல சந்தோஷமா வாழ்றதுக்கான வழிகளையுமே இந்த மூல மந்திரம் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஜபிப்பவனுக்கு அதாவது ஒரு துஷ்ட சக்திகளை, அதாவது அவனுக்கு வரக்கூடிய எதிரிகளா இருக்கட்டும், அவனை கெடுக்கணும்னு நினைச்சு வரக்கூடிய எந்த விதமான துஷ்ட சக்திகளா இருக்கட்டும், அப்படியே பந்தனம் செஞ்சு வச்சிரும். இந்த வராகி அம்மனுடைய மூலமந்திரத்தை எவன் ஒருவன் ஜபிக்கிறானோ அவனுக்கு வந்து அவனுக்கு துரோகம் நினைச்சு எந்த சக்தி வந்தாலும் அப்படியே என்ன செஞ்சு வச்சிரும்னா ஸ்தம்பனம் செஞ்சு வச்சிடும். அதை செயல்பட விடாம தடுத்து நிறுத்திடும். சரிங்களா? சரிங்களா? அப்புறம் முக்காலத்தையுமே உணர்ந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு பற்பல சக்திகளை வந்து இந்த வராகி அம்மனுடைய மூலமந்திரத்தை ஜபிப்பது மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. சரிங்களா? மந்திரம் எந்திரமும் இந்த மையும் இருந்துச்சுன்னா ஒரு தெய்வத்தை நம்ம வசியம் பண்ணிடலாம், ஒரு தெய்வம் நம்மள்கிட்ட வந்துடும் அப்படிங்கிறத நினச்சிருப்பீங்க. ஆனால் அது ரொம்ப முக்கியமானது, அது தப்பு. சரிங்களா? மந்திரத்தையும் எந்திரத்தையும் மையையும் மட்டும் வச்சு ஒரு தெய்வத்தை நம்ம அருளுக்கு கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்களா? இதெல்லாம் ஒரு சப்போர்ட்டுக்காகவே தவிர இதை மட்டும் வச்சு பண்ணுனா முதற்கொண்டு நம்மளுக்கு இந்த வராகி அம்மனுடைய அருள் வந்து கிடைச்சிடாது. சரிங்களா? ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த மந்திரம் எந்திரம் அப்பாற்பட்டு தந்திரம் நம்மளுக்கு இருக்கணும். தந்திரம் அப்படின்னா புத்திசாலித்தனம். சரிங்களா? புத்திசாலித்தனம் இருந்துச்சுன்னா ஒரு தெய்வத்தை ஈஸியா நம்ம பக்கம் வர வச்சிடலாம். சரிங்களா? இதுதான் முக்கியம். சரிங்களா? புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சரிங்களா? நல்லா எடுத்து பாருங்க.
இந்த தெய்வ அருள் கிடைச்சவங்களுடைய புராண கதைகள் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த மந்திரம், எந்த எந்திரம், எந்த மையை வச்சு பயன்படுத்தி அந்த தெய்வத்தை அருள் கிடைக்க வச்சாங்க. அருணகிரிநாதரை எடுத்துக்குங்க. அவர் எந்த மை எந்த எந்திரத்தை வச்சு எடுத்து முருகனை வந்து நேருக்கு நேரம் வர வச்சார்? கிடையாதுல்ல. எந்த மையும் எந்த எந்திரமும் எந்த மந்திரத்தையும் அவர் சொல்ல, உண்மையான பக்தி, அவர் வருவாருன்னு நம்பினாரு. அதனால அருணகிரிநாதருக்கு முன்னாடி முருகப்பெருமான் வந்து தரிசனம் கொடுத்தார். மெய் உருகி பாடினார், முருகனை புகழ்ந்து பாடினார். அதனால வந்து முருகன் வந்து தரிசனம் கொடுத்தார். சரிங்களா? அது போல நம்ம தெரிஞ்சுக்கிறோம், ஆண் தெய்வத்துக்கு என்ன குணம் இருக்கும், பெண் தெய்வங்களுக்கு என்ன குணம் இருக்கும் அப்படிங்கிற அந்த புத்திசாலித்தனத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பெண் தெய்வங்களுக்கு பூராமே இரக்க குணங்கள், பாசம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பாசத்திலையும் ஒரு பெண் தெய்வத்தை நம்ம வழிபட்டு அந்த தெய்வத்தை அருள் கிடைக்கணும்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல அந்த பெண் தெய்வத்துடைய மனசை உருக செய்யணும். சரிங்களா? ஒரு தாய் இருக்காங்க, புள்ள பால் பசிக்குதுன்னு அழுகும் போது தாய் ஓடோடி வர்றாங்கல்ல, ஐயோ பிள்ளைக்கு பசிக்குதோ, எந்த வேலையா இருந்தாலும் போட்டுட்டு ஓடியா வந்து பிள்ளைக்கு முதல்ல பால் கொடுக்குறாங்க. அது போல நம்ம அந்த தாயை என்ன செய்யணும் அப்படின்னா உருக வைக்கணும். புரியுதுங்களா? உருக வச்சு நம்ம என்ன செய்யணும்னா அழைக்கணும். மந்திரங்களையும் வச்சு எந்திரங்களையும் வச்சு அந்த தெய்வத்து மேல பக்தியை வச்சு அந்த அந்த பெண் தெய்வங்களுடைய குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உருகி வர வைக்கணும். சரிங்களா? அவ மனசை உருக வச்சு நம்மளை வர வைக்கணும். ஈஸியா பெண் தெய்வங்கள் வந்துடும். சரிங்களா? ஆண் தெய்வங்கள் தான் ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு வரும். சரிங்களா? ஆனா பெண் தெய்வங்களை பொறுத்தளவு ஈஸியா உருக வச்சு போடலாம். ஒரே ஒரு விஷயம் இருந்துச்சு, பக்தி இருந்துச்சுன்னா உருக வச்சு போடலாம். நம்ம புள்ள கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒடியாந்துரும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களை புத்திசாலித்தனத்தை வச்சு எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்க வசம் பண்ணலாம். சரிங்களா? அந்த தெய்வம் நம்மள்கிட்ட தேடி ஒடியாரும். நம்ம புள்ள கூப்பிடுறான் அப்படிங்கிற மாதிரி நம்மள்கிட்ட தேடி அது ஒடியாரும். சரிங்களா? இதுதான் பெண் தெய்வத்துடைய குணம் சொல்றாங்க. சரிங்களா? சரி, இந்த வராகி மந்திரத்தை முதல் முறையாக சொல்ல போறீங்க, அதாவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு நான் அந்த வராகி அம்மனுடைய மந்திரத்தை நான் எடுக்க போறேன், முதல் முறையா நான் இந்த மந்திரத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யுங்கன்னா, எந்த நாள்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அஷ்டமி திதியில ஆரம்பிங்க. சரிங்களா? அது வளர்பிறை அஷ்டமியா இருக்கட்டும், தேய்பிறை அஷ்டமியா இருக்கட்டும், இந்த வரக்கூடிய அஷ்டமி திதி அன்னைக்கு நான் என்ன கிழமையா இருந்தாலும் சரி, என்ன நாளா இருந்தாலும் சரி, கருணி நாளா இருந்தாலும் சரி, எந்த நாளா இருந்தாலும் சரி, இந்த நாள்ல அஷ்டமி திதியில ஆரம்பிங்க. அன்னைக்கு இந்த மந்திரங்களை ஜபம் பண்றது என்னைக்கு ஜபம் பண்றது, எந்த நேரத்துல ஜபம் பண்ணணும்னா, முடிஞ்சிச்சுன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஜபிங்க. இல்ல அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா இரவு 7 மணியில இருந்து எந்த டயத்துல வேணாலும் ஜபம் பண்ணுங்க, சரிங்களா? முதல் நாளில் எந்த நேரத்தில் பூஜை செய்கிறீங்களோ அந்த நாளில் தான் கடைசி நாள் வரைக்கும் அந்த நேரத்தில் தான் பூஜை பண்ணணும், சரிங்களா? சும்மா இப்போ மாற்றி பண்ணுறது, காலையில் மாற்றி பண்ணுறது அப்படி செய்யக்கூடாது, சரிங்களா? எந்த நேரத்தில் அந்த தெய்வத்துக்கு பூஜை ஆரம்பிக்கிறீங்களோ அதே நேரத்துல நான் 21 நாட்களுமே அந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும், சரிங்களா? இதுக்கு வந்து படையல் அவசியமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியம் கிடையாது. முடிஞ்சால் உங்களால் என்ன முடியுதோ நெய்வேத்தியம் வைக்கலாம், சக்கரை பொங்க வைக்கலாம், என்ன முடியுதோ மாதுளை பழம் வைக்கலாம், என்ன முடியுதோ அதனால் உங்களால் வச்சுக்கலாம், சரிங்களா? முதல்ல வந்து உங்கள் பூஜை ரொம்ப சுத்தம் பண்ணிக்கிட்டு ஒரு வராகி அம்மனுடைய உருவப்படத்தை நீங்கள் என்ன செஞ்சுங்கன்னா வச்சுக்கோங்க. உருவப்படம் இருக்கிறவங்க வைங்க, உருவப்படம் இல்லை சிலை வைக்கிறவங்களும் வச்சுக்கோங்க. செம்பு சிலையாக இருக்கட்டும், அப்போத்தான் நல்ல மந்திரங்களை கிரகிச்சு வச்சுக்கிறோம், சரிங்களா? இல்லை எந்த சிலையாக வேணாலும் நீங்கள் வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா இந்த பூஜையை ஆரம்பிங்க. முதல்ல இந்த மந்திரத்தை இந்த பூஜையெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மந்திரங்களை சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் பூஜை ரூம்ல அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணி மனசை ஒருநிலைப்படுத்துங்க. அப்புறம் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா எடுத்தோடனே கட்ட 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 கட்டன்னு மந்திரத்தை சொல்லக்கூடாது, சரிங்களா? முதல்ல பூஜை ரூம்ல போய் உட்காந்து மனசை அமைதிப்படுத்தி தியானத்துல ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்த பிறகு அப்புறம் கண்களை மூடி என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வராகி அம்மனை மனசுக்குள்ள, அதாவது உங்க போட்டோல என்ன உருவம் இருக்கோ அந்த உருவத்தை அப்படியே கண்ணை மூடி கற்பனை பண்ணி மனசுக்குள்ள அப்படியே புருவ மத்தியில முன்னாடி நிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா இடைவிடாமல் 1008 உரு கொடுங்க, சரிங்களா? 1008 உரு உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு மந்திரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ டைம் சொன்னா போதும், சரிங்களா? இத்தனை மந்திரம் இவ்வளவுதான் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா மந்திரங்களை ஜபம் பண்ணும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த தெய்வத்தை மனமாற புருவ மத்தியில நினைச்சுக்கிட்டு சொல்லுங்க. இத்தனை மந்திரம்லாம் கிடையவே கிடையாது. உங்களால எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. உழைச்சு உள்ள குறிப்பிடப்பட்டது 1008 அப்படிலாம் கிடையாது. நீங்க எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. மந்திரத்தை நிறுத்தி நிதானமா அந்த தெய்வத்தை மனமுறை கூப்பிடுங்க, சரிங்களா? கூப்பிடுங்க, சரிங்களா? அப்படி கூப்பிட்டு அந்த மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணுங்க, சரிங்களா? ஜபம் பண்ணிய பிறகு நான் என்ன செய்யணும்னா இந்த மந்திர உபாசனை எடுக்க போறீங்க அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு என்ன செஞ்சுக்கங்கன்னா இந்த வராகி அம்மனுடைய எந்திரத்தை வாங்கிக்கங்க, சரிங்களா? நான் இந்த மந்திரத்தை நான் ஜபிக்க போறேன் சாமி அப்படிங்கிறவங்க இந்த வராகி அம்மனுடைய எந்திரத்தை நம்ம என்ன செஞ்சுக்கங்கன்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கங்க. எந்திரம் அவசியமா அப்படின்னா எந்திரம் அவசியம் இல்லை, எல்லாம் நான் முதவே சொல்லிட்டேன். கூடுதல் சப்போர்ட்டுக்காகத்தான் எந்திரம், சரிங்களா? எந்திரம் இல்லாதவங்க மந்திரம் சொல்லியே நீங்க பூஜை செய்யுங்க, சரிங்களா? இந்த வராகி அம்மனை வந்து பூஜை செய்யறதுக்கு இவங்க தான் பூஜை செய்யணும், அவங்க தான் பூஜை செய்யணும், மாந்திரிகர் தான் பூஜை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அன்றாட வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே பண்ணலாம், சரிங்களா? எல்லாருமே பண்ணலாம். இப்படி ஜெபம் பண்ணி 21 நாட்கள் நம்மளுக்கு ஜெபம் பண்ணும்போது இந்த வராகி தாயுடைய அருள்னால எல்லா விதமான சக்திகளும் நம்மளுக்கு கிடைக்கும். முதல் ஒரு விஷயம், இந்த எதிரிகள்னால கஷ்டப்படுறவங்க, இந்த ஏவல் பில்லி செய்வனி சூனியங்களால கஷ்டப்படுறவங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை தேர்ந்தெடுத்து என்ன செய்யுங்கன்னா ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஓலைச்சுவடியில் எடுக்கப்பட்ட என்னுடைய குருநாதர் கொடுத்த ஒரு மந்திரம். சரிங்களா? குருநாதர் வந்து வெளிப்படையாகவே கொடுத்துருக்கக்கூடிய மந்திரம். சரிங்களா? அது உங்களுக்கும் நான் கொடுக்குறேன். சரிங்களா? என் குருநாதருடைய அனுமதியோட தான் நான் அதெல்லாம் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரிங்களா? அதனால இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்தி நல்ல பலன்களை பெறுங்க. இதுல ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேளுங்க. இல்லைன்னா நம்மளை தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பான முறையில நான் உங்களுக்கு தெளிவு கொடுக்குறேன். சரிங்களா? இந்த வராகி அம்மனை வந்து முறைப்படி நீங்க வசியம் பண்ணி வணங்குறவங்க நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு எந்திரம் வாங்கி செயல்பட்டுன்னா செயல்பட்டுக்குங்க. நம்மளை தொடர்பு கொண்டு எந்திரம் என்ன வாங்கிக்கங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.